கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பொண்ணோட ஒவ்வொரு கட்டத்திலயும் இணைஞ்சிருக்கிறது தாலி இல்லையா? காலத்துக்கு ஏத்த மாதிரி தாலி செயின் டிசைன்களும் விதவிதமா மாற வேண்டாமா? வந்தாச்சு போத்தி ஸ்வர்ண மஹாலோட தாலி chain Mela. Meenakshi, C Z stone, five D டைமண்ட்ஸ்னு விதவிதமான டிசைன்ஸோட.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.
பூவரசு மரம். மரங்கள் தான் மனித வாழ்வின் ஆதாரம். மரங்கள் பிராணவாயுவை மட்டும் தருவதில்லை. மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ தன்னால் இயன்ற அனைத்தையும் மனிதர்கள் ஆரோக்கியமாக வாழ தன்னால் இயன்ற அனைத்தையும் கொடுக்கிறது. பூவுக்கெல்லாம் அரசன் போல் நோய் தீர்க்கும் மருந்தாக இருப்பதால் தான் இதனை பூவரசு என்று அழைக்கின்றனர். நூற்றாண்டுகளுக்கு மேல் வாழக்கூடிய மரங்களுள் பூவரசும் ஒன்று. காயக்கல்ப மரமான பூவரசு பூமிக்கு அரசன் என்று அழைக்கப்படும் பெருமையுடையது. இதய வடிவு இலைகளை கொண்ட இந்த மரம் இந்தியா முழுவதும் காணப்படும். குறிப்பாக தென்னிந்தியாவில் அதிகமாக காணப்படுகிறது. இது கொட்டை பூவரசு, சாதாரண பூவரசு என இரு வகைப்படும். விதைகள் இல்லாமல் சப்பையான காய்கள் இருப்பது சாதாரண பூவரசு. கொட்டை பூவரசு காய்களை உடைத்தால் உள்ளே நிறைய விதைகள் இருக்கும். இதன் இலை, பூ, பழுப்பு, காய், வேர் மற்றும் பட்டை முதலியன மருத்துவ பயன் கொண்டவை. இதய வடிவிலான இலைகள், மஞ்சள் நிற மலர்கள், அடர்ந்த நிழல், குளிர்ந்த காற்று இவைதான் பூவரச மரத்தின் அடையாளம். கிராமத்து சிறுவர்கள் இம்மரங்களின் இலைகள், காய்களை வைத்து விளையாடுவார்கள். இதன் போத்துக்களை திருமணம் மற்றும் இறுதி சடங்குகளில் பயன்படுத்துவார்கள். அதிக அளவில் பிராணவாயுவை உற்பத்தி செய்யும் ஆற்றல் படைத்தது என்பதால் கமல ஏற்றத்தில் நீர் இறைக்கும் போது மாடுகள் சோர்ந்து போகாமல் இருக்க இந்த மரங்களை தான் கிணற்று மேட்டில் நடவு செய்திருப்பார்கள். இப்படி பண்டைய காலத்திலிருந்தே தமிழர்களின் வாழ்வோடு பின்னி கிடக்கிறது பூவரசு. பூவரசு மரம் இருக்கும் வீடு ஒரு மருத்துவர் இருக்கும் வீடு.
கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு பொண்ணோட ஒவ்வொரு கட்டத்திலயும் இணைஞ்சிருக்கிறது தாலி இல்லையா? காலத்துக்கு ஏத்த மாதிரி தாலி செயின் டிசைன்களும் விதவிதமா மாற வேண்டாமா? வந்தாச்சு போத்தி ஸ்வர்ண மஹாலோட தாலி chain Mela. Meenakshi, C Z stone, five D டைமண்ட்ஸ்னு விதவிதமான டிசைன்ஸோட.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூர்ணத்தின் அடையாளம்.